Very good morning. So this is Doctor Hariharan, Director, Thendral I A S Academy. So காரைக்குடியில் நல்ல ஒரு குளிர்ச்சியான மழை, ஒரு குளிர்ச்சியான மழை ப- இது மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இனிய காலை பொழுதுல ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது யாரெல்லாம் போட்டித் தேர்வுகள் எழுதி ஒரு அரசு அதிகாரத்தை பெறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான ஆண்டு. குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் தொடர்ச்சியா, ஸோ நேற்றைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் அப்படிங்கிறது ஒரு எழுபது போஸ்ட் அப்படிங்கிறது கால்ஃபார் ஆயிடுச்சு. Deputy collector, D S P, assistant commissioner, D C T O, D E O போன்ற தேர்வுகளுக்கு அப்படிங்கிறது எனி டிகிரி படிச்சவங்க ஒரு அரசு அதிகாரி, தமிழக அரசுல ஒரு உயர் பதவி அப்படிங்கிறத பெற முடியும். ஸோ ரெண்டாவது அடுத்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அப்படிங்கிறது ஜூலை மாசத்துல, குரூப் டூ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா செப்டம்பர் மாதத்துல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் இந்த ஆண்டு நிரப்பப்படுகிறது. இது டிஎன்பிஎஸ்சியில். ஸோ அதுக்கப்புறம் ரயில்வே அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் போஸ்ட் அப்படிங்கிறது குரூப் டி அப்படிங்கிறது கால்ஃபார் பண்ண பண்ணிட்டாங்க. அடுத்தாப்புல ஏஎல்பி அப்படிங்கிறது அசிஸ்டன்ட் லோகோ பைலட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்ஸும் தொடர்ச்சியா வர இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வேகன்சிஸ் அப்படிங்கிறது ரயில்வே மூலமாக நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே மினிஸ்டர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பின்னு சொல்லக்கூடிய சீருடை பணியாளர் தேர்வாணையம். ஸோ அவங்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது, ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கான்ஸ்டபிள் அப்படிங்கிற எக்ஸாம்ஸும் இந்த ஆண்டு அதிகமாக நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வி- கூடிய விரைவில் நீங்க அந்த நோட்டிபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஸோ இது போக நம்ம டிஆர்பி அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இப்ப தற்போது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நோட்டிபிகேஷன்ஸை வெளியிட்டிருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ் சாரி டிஎன்பிஎஸ்சி போல, யூபிஎஸ்சி போல, வங்கி தேர்வுகள் போல, டிஆர்பி போல ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படிங்கிறது யாரெல்லாம் ஸோ நீங்க பிஜி படிச்சிருக்கீங்களோ, பிஎட் படிச்சிருக்கீங்களோ உங்களுக்கு பிஜி டிஆர்பி தேர்வு அப்படிங்கிறது ஸோ நவம்பர் மாதம் அப்படிங்கிறது எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கல்லூரியில உதவி பேராசிரியர், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் யாரெல்லாம் உதவி பேராசிரியர் ஆகணும்னு சொல்லி விரும்புறீங்களோ அவங்களுக்கு வருகிற ஜூலை மாதம் தேர்வு, நாலாயிரம் போஸ்ட் ஜூலை மாதம் தேர்வு அப்படின்னு அறிவிச்சாச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் யூஜி வித் பிஎட் படிச்சு வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு பிஆர்டி பிளாக் ரிசோர்ஸ் டீச்சர்ஸ் அப்படிங்கிறதும் பிடி அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த வருடம் உங்களுடைய கனவு அப்படிங்கிறது மெய்ப்படும். அரசு அதிகாரியாக உங்களுடைய கனவு அப்படிங்கிறது மெய்ப்படும். ஸோ நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். நல்ல ஆர்வத்தோட, நல்ல ப- திட்டத்தோட முயற்சியும் பயிற்சியும் செய்தோம்னா நிச்சயமா வெற்றி பெறலாம். ஸோ நல்ல ஒரு கிளைமேட் அப்படிங்கிற சூழல்ல மாணவர்களிடத்துல, ஒரு போட்டித் தேர்வாளர்களிடத்துல ஒரு சிறு காரியத்தை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டேன். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஆண்டு. ஸோ வெற்றி நிச்சயம். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஒரு இலக்கு அப்படிங்கிறத திட்டமிடுங்க, அந்த இலக்கை உடனே செயல்படுத்துங்க. ஸோ நல்லா ஆர்வத்தோட செயல்படுங்க. தினந்தோறும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்லதொரு உற்சாகத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். Thank you so much. God bless you.